அருள்மிகு குருநாதசாமி கோவில் வனம்னு போட்டிருக்காங்களா, உள்ளே போய் சாமியெல்லாம் பார்க்கலாம். சரிங்களா? ஹிஸ்ட்ரி வீடியோ ஒவ்வொன்றா எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏன் இந்த குருநாதசாமி கோயில் எப்படி உருவாச்சு, எந்த ஊர்ல இருந்து உருவாச்சு, எப்படி பண்டிகை கொண்டாடுறாங்க, இதோட ஹிஸ்டரி.
குருநாதசாமி கோயிலெல்லாம் வாங்க வணக்கம். குருநாதசாமி கோயிலெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 400-500 வருஷத்துக்கு முன்னால் எங்கள் மூதாதையரெல்லாம் அங்கே சிதம்பரம் பிச்சாவரத்தில் இருந்தவங்க. ஆமாம், பிச்சாவரம் சிதம்பரத்துக்கு கிழக்க 10 கல் தொலை மீட்டரில் நாங்கள் வாழ்ந்துட்டு இருந்தோம்.
அங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
அங்கெல்லாம் மீன்பிடி தொழில், விவசாயம் அந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தோம். அப்போல்லாம் அவங்க வந்து நவாப்புகள் ஆண்ட கால டைமு அந்த காலத்தில் அவங்கெல்லாம் வந்து எங்களை பொன் கேட்டு இது தொந்தரவு பண்ணதாகவும் நாங்கள் மருத்துவமாகவும் உடனே அவங்க ஆதிக்கத்திலிருந்து நாங்கள் விடுபட்டு வந்துடலான்னு இரவோட இரவா அங்கே குட்டியாண்டவர் சாமி கோயில்னு அந்த இடத்துக்கு இந்த சிலைகளை வச்சு கும்பிட்டுட்டு இருந்தோம்.
அப்ப அந்த காலத்துல.
இரவோட இரவாக கடந்து நேராக சிதம்பரம் வந்து சிதம்பரத்துலேருந்து எல்லா பக்கமும் கொஞ்சம் கொஞ்சமாக சேலம் அப்படி இப்படின்னு வந்து இங்கே வந்து சேர்ந்துட்டோம்.
சேர்ந்துட்டீங்க.
சேர்ந்த பிற்பாடு அந்த 3 தெய்வங்களுக்கு 3 உருவம் கொடுத்து, ஒரு தெய்வம் குருநாதராகவும், இன்னொரு தெய்வம் பெருமாளாகவும், இன்னொரு தெய்வம் காமாட்சி அம்மனாகவும், அப்புறம் சில கூட வந்த பரிவார தெய்வங்களுக்கு வீரபத்திரர் அப்படின்னு எல்லா இதுகளும் வச்சு இங்கே வச்சு பரிபாலனை பண்ணிட்டு இருக்கிறோம். அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 400 வருஷத்துக்கு முன்னால் இருக்குது இது. கல்வெட்டு சாசனமும் செப்பேடு
திரும்ப எதுக்காக போனீங்க? விவசாயம் பண்றது.
விவசாயம் அங்கே சிதம்பரத்தில் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் இங்கே வந்து பூமி கீமியெல்லாம் வாங்கி இந்த இடத்துக்கு புதுப்பாளையத்தில் வந்து சேர்ந்து அந்தியூரில் வந்து சேர்ந்துருந்தோம்.
இங்க எதுக்காக வந்தீங்க? இங்க எதுக்காக வந்தீங்க அந்தியூர்?
அவங்களுடைய தொல்லை தாங்காம நாம் ஒரு இடத்துல தனியாக போய் அமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்போ இதெல்லாம் ஃபாரஸ்டாக இருந்தது.
ஃபாரஸ்டா?
அதை அழித்து அந்தியூரில் குடியிருந்துட்டு அந்தியூர்லேருந்து புதுப்பாளையம் வந்து நாங்கள் புதுப்பாளையம்னு ஒரு புதுசாக ஊர் வெட்டி எங்கள் பூசாரிகள் வம்சத்துக்காரர்கள்லாம் அங்கே இருந்துட்டு இங்கே வனத்தில் வந்து ஒரு தெய்வத்தை இது பிரதிஷ்டை பண்ணி மறுபடி பொறைவளை பெரிய குலாசாமிகள் அங்கே ஒரு இது பண்ணி எல்லா தெய்வங்களையும் இது பண்ணிட்டு இந்த 3 தெய்வத்துக்கு 3 உருவம் கொடுக்க வேணுங்கிறதுக்கு இங்கே ஒரு பள்ளிப்படை இருந்திருக்குது குருநாதசாமி கோயில் இங்கே மடப்பள்ளியில்.
ஓ, இது
அந்த பள்ளிப்படை வந்து இங்கே ஒரு சிற்றரசர் ஆண்டுட்டு இருக்கிறவங்ககிட்ட அவங்களுக்கு படைப்பிரிவுகளை நாங்கள் ஆள் கோர்த்து சேர்ந்துட்டு, புரியுதுங்களா, அந்த பள்ளிப்படையை அவங்க கைமாறா வாங்கி அதில் தெய்வங்களுக்கு உருவங்கள் கொடுத்து பெண்கள் வழிபாட்டுக்கு காமாட்சி அம்மனாகவும், சைவர்களுக்கு குருநாதராகவும், நாமதாரிகள் வைணவர்களுக்கு பெருமாளாகவும் 3 தெய்வங்களையும் வச்சு எல்லாம் எப்பாளரும் வந்து கும்பிட வேணும் அப்படிங்கிறதுக்கு அங்கே உருவாக்கி அங்கிருந்து வன கோயில் கொண்டு இவருக்கு வீரபத்திரருக்கு கெடா வெட்டெல்லாம் நிகழ்த்த வேணுமில்ல, அதுக்கு பிறகு அங்கே செய்யாத அது இங்கே ஒன்று செஞ்சுட்டு வீரபத்திரன் அப்படி நாங்கள் வழி வழியாக எங்கள் பூஜாரி குடும்பத்தை செஞ்சிட்டு இருக்கிறோம்.
இதுதான் வீரபத்ரா. பொருளா வளருவான்னு சொல்றாங்க.
அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துருக்கலாம். அந்த குன்னா வளர்ந்த குருநாதர் இருந்தார்ல, கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வளர்ந்துருப்பார்.
வள இந்த பண்டிகை எப்படி கொண்டாடுறீங்க?
இந்த வருஷம்
பண்டிகை ஏதோ ஆடி மாதம் முதல் வாரத்தில் புதன்கிழமை பூச்சாட்டு, இரண்டாவது புதன்கிழமை கொடிக்கட்டு, மூன்றாவது புதன்கிழமை முதல் வன பூஜை, நான்காவது புதன்கிழமை தான் பெரிய மகமேர் தேர்.
சரி,
அந்த சமயம் தான் அந்த 4 நாட்கள் நடக்கிறது. கெடா வெட்டு அதிகம் இருக்குது, மாட்டு சந்தை, குதிரை சந்தை எல்லாம் நடக்கிறது. பண்டிகையே அந்த நாலாவது வாரம் தான்.
நாலாவது வருஷம்
இதுக்கு மேலே அஞ்சாவது வாரம் பால் பூஜைன்னு முடிச்சிடுவோம்.
முடிஞ்சது. இங்க எப்படிங்க மக்கள் கூட்டம் வருது?
எப்படிங்க மக்கள் போட்ட ஆண்டவனுடைய அருள்னால ஈர்ப்பு வந்துட்டே இருக்குது.
மக்கள் கூட்டம் எப்படி வராங்க?
அதை நாம் எப்படி சாமி சொல்ல முடியும்?
வந்துட்டே இருக்கு.
பகவானுடைய ஒவ்வொருத்தருடைய நேர்த்தி கடனே செஞ்சிட்டு இருக்கிறாரு. அதனால வருஷா வருஷம் அவங்க வந்து கடா வெட்டி பொங்கல்.
இந்த வருஷம் எப்ப பண்டிகை வச்சிருக்கீங்க?
இந்த வருஷம் தான் ஆகஸ்ட் 13, 14, 15, 16.
ஓகே.
தமிழ் தேதி எடுத்துட்டீங்களா 28, 29, 30, 31.
இந்த வருஷம்
ஏன்னா மாதம் வந்து ஒரு தலையாடி வந்து வியாழக்கிழமை இருந்ததுனால நாங்கள் புதன்கிழமை பூச்சாட்ட முடியாதல்ல, அடுத்த வாரம் நெக்ஸ்ட் வீக் தானே பூச்சாட்ட.
அதனாலதான் எல்லாமே தள்ளி போட்டீங்க.
அதனால தள்ளி வந்துருச்சு.
அதனால எல்லாம் போன வாரம்
நாங்களாக தள்ளி போடல. 7 வருஷத்துக்கு ஒருக்க அப்படி நடக்குது.
இல்ல
மறுபடியும் அடுத்த வருஷம் வெள்ளிக்கிழமை, அதுக்கு அடுத்த வருஷம் வெள்ளிக்கிழமை பிறந்துட்டு வரக்குள்ளார தலையாடிலேயே ஒரு வருஷம் பூச்சாட்டு விழுது.
போன வருஷம் புதன்கிழமையெல்லாம் வந்துட்டு போயிட்டாங்க. எல்லாம் வாரம் மக்கள் வந்தாங்க.
சாமி முதல் புதன்கிழமை பூச்சாட்டு.
இல்ல இல்ல, அன்னைக்கே தேருன்னு பாதி பேர் வந்தாங்க. வந்துட்டு எல்லாம் சோகத்தோட போயிட்டாங்க.
அதான் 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 அவங்க கணக்கு வச்சு வந்திருப்பாங்க.
தேர் கணக்கு வச்சு.
கணக்கு வச்சு 18க்கு மேல் வரக்கூடிய புதன்கிழமை நம்மளுது பண்டிகைன்னு நினைச்சிட்டு வந்திருப்பாங்க. அது தவறு.
தவறு.
முதல் புதன்கிழமை தான் பூச்சாட்டு. அது 7 நாள் இருந்துச்சு. தலையாடி வந்தாலும் சரி, தலையாடிலேயே 1ஆம் தேதி வந்தாலும் பட்ட மக்கள். நாங்கள் நடத்துறது வன்னிய சமூகம், எங்களுக்கு பரம்பரை பாத்தியம். பலதரப்பு மக்களும் வருவாங்க. இதுல ஜாதி மத பேதமெல்லாம் இல்லை. வந்து ஐயனை மனசார வேண்டிட்டு போவாங்க. அவர் நல்லது பண்ணுவார். அடுத்த வருஷம் நான் கிடா வெட்டுறேன் அல்லது ஸ்பெஷல் அபிஷேக பூஜை போடுறேன், இப்படி கும்பிட்டு அவங்க நேர்த்தி கடன் செலுத்திட்டு போவாங்க.
சாமி தீர்த்தம்லாம் எடுத்துட்டு வருவாங்க.
தீர்த்தமெல்லாம் இங்கே கூடுதல காவிரியிலிருந்து கொண்டு வருவாங்க.
அது என்னைக்கு வரும்?
தலை காவிரியிலிருந்து கூட கொண்டு வந்திருக்காங்க.
அதெல்லாம் என்னைக்கு வரும்?
அது அதாவது முதல் வன பூஜைக்கு முன்னத்த நாள் இங்கே வந்து சேரும்.
வந்து சேரும்.
அவங்கவுங்க எங்கெங்க இருக்காங்களோ அங்கங்க நேர்ந்துக்குவாங்க. அப்படியே வந்துட்டு
இப்ப எந்த சாமிக்கு கிடா வெட்டுவாங்க?
வீரபத்திரர் சாமி சிவத்துக்கும் கிடையாது.
வீரபத்திரக்கா?
சிவம் சைவம் அவருக்கு வெண்பொங்கல், பால் பொங்கல், சக்கரை பொங்கலோட சரி. பெருமாளுக்கு அப்படித்தான், காமாட்சி அம்மனுக்கு அப்படித்தான். இவர் வந்து அவருடைய காவல் தெய்வம்.
காவல் தெய்வம்
அதனால வந்து இவருக்கு அந்த கெடா வெட்ட போறா பேர் தான் குருநாதருக்குன்னு பேர்.
இவருக்கு தான் கிடா வெட்டுவாங்க. தேர் எங்க இருந்துங்க வரும்? நம்ம
தேர் குருநாதசாமி கோவில் மடப்பள்ளியிலிருந்து சோடிச்சு அங்க இருக்கக்கூடிய சிலைகளை ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு தேரில் வச்சு இங்க கொண்டுட்டு வருவோம். இங்க வந்து வனப்பூஜைகள்லாம் அன்னைக்கு ஒரு நாள் சிறப்பாக பண்ணி கொண்டாடிட்டு நான் புதன்கிழமை இரவு, வியாழக்கிழமை விடிய காலை மகாமண்டபத்துக்கு போயிடும். அங்க வந்து வியாழன் 1, வெள்ளி 2, சனி 3 நாள் மக்களுக்கு தரிசனம், விசேஷ தரிசனம். அப்புறம் சனிக்கிழமை இரவோட சாமி எடுத்து வச்சிருவோம். 4 நாள் தான். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளைக்கு கூட்டம் இருக்கு.
சரி.
கர்நாடகாவிலேருந்து வர்றாங்க, ஆந்திராவிலேருந்து வர்றாங்க, கேரளாவிலேருந்து, தென்னிந்தியா லெவலில் எல்லாருமே வருவாங்க. மெயினாக கர்நாடகத்துலேருந்து இந்த மலை மாடுகள் எல்லாம் வரும் செய்ய.
வரும்.
அப்புறம் இங்கே கொங்க மாடுகள் எல்லா சிந்து, ஜெர்சி இந்த மாதிரி பல பல இதுக்கெல்லாம் வந்து சேலாகு. குதிரைகள் வெகு தூரத்துல இருந்தெல்லாம் நிறைய கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து அங்கே சவாரிகள் விடவும் அதை பண்ணவும் சேலானா சேல் பண்ணவும் வித்துட்டு போவாங்க. அந்த 4 நாளைக்கு அங்கே மாட்டுக்கடையில் விமரிசையாக நடக்கும்.
கூட்டமா எப்படி அந்த காலத்துல தேர் கொண்டு வந்தீங்க? அந்த காலத்துல இந்த காலத்துல எப்படி இருக்கு?
அந்த காலத்துல தார் ரோடே இல்லை சாமி. இன்னைக்கு தான், அன்னைக்கெல்லாம் இட்டேரி. அன்னைக்கெல்லாம் வேண்டுதல் தான், மக்களுடைய இதுக்கு தான் தேருக்கு கொண்டுட்டு வந்தது தான்.
இந்த காலத்துல தார் ரோடு போட்டு தார் ரோட்ல வரீங்க.
தார் ரோட்டில் வந்துட்டு இருக்குது நாளடைவில் அது கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி வந்திருக்குது. அப்போவெல்லாம் இது ரொம்ப இட்டேரியா, ரெண்டா பக்கமும் பாலமும் இல்லை சாமி, ரெண்டாவது ரோடு வசதியும் இல்லை.
அப்ப அந்த காலத்துல பாலமும் இல்லைன்னாங்க.
மழை பெஞ்சா சேறு சகதியா இருக்கு. அதுலயே ஐயன் வந்துட்டு போனவர் தான்.
அதாவது இந்த தேரை சுமந்துக்கிட்டு 2.5 கிலோமீட்டர் இங்க வரணும், திரும்ப 2.5 கிலோமீட்டர் போகணும்.
எப்படி வரீங்க? அந்த காலத்துல எப்படி வந்தீங்க?
எப்பவுமே இதே தாங்க ப்ரொசீஜர்.
இல்ல அந்த காலத்துல எப்படி நடந்து வந்தீங்க? இப்ப ரோட்லாம் போட்டிருக்காங்க, அந்த காலத்துல ரோட்லாம் இல்லாம இருந்துச்சு.
இப்போ எனக்கு தெரிஞ்ச காலத்துல இருந்து ரோடு ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஆனா அதாங்க வனம், அதை கொண்டுட்டு வந்து கொண்டு போறதுதான் ஸ்பெஷாலிட்டி. அவங்க அதனால அதை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாங்க
இப்ப பாலம் போட்டிருக்காங்க புதுசா, ரோடு போட்டு.
அதெல்லாம் இருக்குதுங்க. ஆனா நாங்க வந்து எங்க பெரியவங்க வழிகாட்டுனத்தை நாங்க நடைமுறைப்படுத்திட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
அந்த காலத்துல
எங்களுடைய கடமை அதுதானே.
அந்த காலத்துல பாலம் தான் இல்ல, பாலத்துக்கு கீழே இறங்கி வருவாங்க.
ஆமா, அதெல்லாம் சொல்லிக்கிறாங்க, நிறைய நிகழ்வுகள் சொல்லிக்கிறாங்க. வர்றப்ப அப்படியே வந்து தானே மிதந்துட்டு போற மாதிரிலாம் இருக்கும்னா நிறைய நிகழ்வுகள் ஒரு ஒரு விஷயத்துக்கும் இருக்கு. மருவி வர செய்திகள் இருக்கலாம்.
எந்தெந்த ஊர்ல அந்த கோயில் பண்டிகை மக்கள் வருவாங்க?
இது கிட்டத்தட்ட 3 ஸ்டேட்ல கவர் ஆகுது இல்லைங்களா? கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு இது எல்லாமே கவர் ஆகுது. இன்னும் ஹரியானா, ஒரிசால இருந்தெல்லாம் உங்களுக்கு கேட்டில்ஸ் ஹார்சஸ் வருது. ஸோ கிட்டத்தட்ட அதுவும் இல்லாத உங்களுக்கு குரோர்பதியில சொல்லியிருப்பாங்க ஒரு question, Asia's biggest cattle market எதுன்னு பார்த்தா நம்மளது தான், அந்தியூர் குருநாதசாமி ஃபெஸ்டிவல் தான். ஸோ அந்த அளவுக்கு இது ஃபேமஸ் ஆனது. ஆமாம்.
இதுதான் குருநாதசாமி. இங்கே பாருங்கள் சாமி பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்ட்டு. சாமி உங்களுக்கு தெரியுதா எப்படி வச்சுருக்காங்கன்ட்டு. அதாவது இவர் தான் காவு பாத்திர, இவருக்கு தான் கடை விட்டோம்னு சொன்னாங்களே, அந்த ஐயா பேட்டி கொடுத்தார் இல்லையா, அதுதான். இதுதான் அந்தியூர் வனம். வனத்தில் பாருங்கள் குருநாதசாமி கோயில் பார்த்தீங்களா. ஃப்ரெண்ட்ஸ்லாம் போக ஆரம்பிச்சிச்சு, உங்களை பார்த்தா தெரியுதா பாருங்க பார்த்தீங்களா. அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை தான், இன்றைக்கே போக ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இப்போ பாருங்க எத்தனை தூரி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. 1 2 3 4 5 6 7 பக்கமாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா வரிசை. அந்த பக்கம் ஒன்று போட்டுகிட்டே இருக்கிறாங்க, 8 மொத்தம். சரிங்களா, ஓனாக போய் பார்க்கலாம். ஜெயிண்ட் வீலு பாருங்க, மக்கள் எல்லாம் வேலை செஞ்சுட்டே இருக்கிறாங்க இன்னமும் அந்த ஊரில். சரிங்களா. அந்த கப்பல் மாரி மேலே போவாங்க இல்லையா, அது போட்டிருக்காங்க. சரிங்களா. அந்த பக்கம் பாருங்கள் ட்ராகன் அது போட்டிருக்காங்க. சரிங்களா. அந்த பக்கம் புதுசாக நிறைய கேம் போட்டிருக்காங்க. நான் அன்றைக்கி வந்து எடுத்த முடியாது, அதுக்கப்புறம் டெலிட் ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் ஓனாக பார்ப்போம். ட்ராகன் போட்டிருக்காங்க. சரிங்களா.
அந்த பக்கம் புதுசாக ஒரு கேம் போட்டிருக்காங்க. நான் போய் இது பாருங்க, இது புதுசாக போட்டிருக்காங்க. இது தெரியுதான்னு தெரில. இது புதுசாக போட்டிருக்காங்க, அது பேர் தெரியலங்க. ஏன்னா சின்ன இந்திக்கார பையன் தான் போவோம், எல்லாம் நார்த் பீப்புள் தான் போட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த பக்கம் பாருங்க, டைனோசரு, அந்த இது கொலம்பஸ்ஸு, அது இதுன்னு நிறையா போட்டிருக்காங்க. அந்த பக்கம் ரெண்டு பேர் சுற்றி போட்டிருக்காங்க. அரணக்கிணறுலாம் போட்டாங்க. அன்றைக்கி வந்தப்போ மழை பெஞ்சிருந்துச்சு, இன்றைக்கி வந்தப்போ ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? ஈரமே இல்லாமல் இருக்குது. நான் அன்றைக்கி எடுத்தப்போ வீடியோ கொஞ்சம் டெலிட் ஆயிடுச்சு, அதான் வருத்தமாக இருக்குது. பாருங்க, மரண கிணறு பாருங்க இவ்வளோ போட்டிருக்காங்கன்ட்டு. அப்படியே இந்த பக்கம் பாருங்க, குழந்தைங்க அந்த ஏரோப்ளேன் விளையாட்டு. இது பாருங்க, இது பேர் தெரியல, எதனா கேட்டு என்ன சொல்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு ரெண்டு பக்கம் தலைகீழ சுத்தம், ஆனால் அது டேஞ்சர் தான் கொஞ்சம். அந்தியூர் குருநாதசாமி கோயில் இப்போ என்ன வேலை செய்கிறீங்க?
நாங்கள் வந்து நான் இங்கே ஜாயிண்டில் தான் வேலை செய்கிறேன்.
ஆ
நான் வந்து இந்த ஊர் கிடையாது, நான் வந்து சேலம்லேருந்து.
ஆ
சேலத்தில் எங்கள் பெரிய மாரியம்மன் கோயில் இருக்குல்ல, மாரியம்மன் கோயில் பின்னாடி நான் அங்கே தான் இருக்கிறேன்.
ஆ
எங்கள் ஒரு நாள் எங்கள் ஊருக்கு வந்திருந்தாங்க.
ஆ
நான் இப்படியே வேலைக்கு சேர்ந்துக்கிட்டேன். வேலை சேர்ந்து நான் ஆச்சு 8 மாதம் ஆச்சு.
ஆ எந்தெந்த ஊருக்கு போய்க்கிறீங்களா எங்களோட?
இது ஜாயிண்டில் நாங்கள் இடி கர்நாடகாவும் சுற்றிருக்கோம், இடி ஆல் ஆஃப் இந்தியாவை சுற்றிருக்கோம். தமிழ்நாடு போயிருக்கோம், கேரளாவும் போயிருக்கோம், கர்நாடகா போயிருக்கோம்.
ஆ இப்போ அவங்க லாங்குவேஜில் உங்களுக்கு தெரியுமா? அவங்க லாங்குவேஜில் உங்களுக்கு தெரியுமா?
மலையாளம் தெரியும், கர்நாடகா தெரியும், தமிழ் தெரியும், தெலுங்கு தெரியும்.
ஆ அவங்களோட வேலை கற்றுக்கிட்டீங்க கொஞ்சம். ஆ இப்போ இங்கே என்னென்ன தூரி போட்டிருக்கீங்க அந்தியூரில்?
அந்தியூரில் வந்து ஜாயிண்டில் போட்டிருக்கோம், Tora Tora, break dance,
ஆ ஆ break dance,
ranger, cross wheel, tower, மரணபாவி, Columbus, Colombo, இன்னும் அது விட்டு இன்னும் குட்டி குட்டி ஐட்டம்ங்க போட்டிருக்கோம்.
ranger, cross wheel, tower. ஆ ஆ
சிங்கிள் டிஸ்க்கு, டபுள் டிஸ்க் எல்லாம் போட்டிருக்கோம்.
குழந்தைங்களுக்கு. ஆ
முன்னாடி திருவிழா எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. முன்னாடி திருவிழா பார்க்கலாம்.
ஆ இப்போ எத்தனை இடத்துல அந்த கேம்ஸ்லாம் போட்டிருக்காங்க?
நானும் இதை முதல் தடவை தான் வந்தேன். எத்தனை இடத்துலனா இங்கே மொத்தம் 5 குரூப் வந்திருக்கு, 5-6 குரூப் வந்திருக்கு.
ஆ ஆ
அந்த பக்கம் நிறைய பேர் வந்திருக்காங்க.
ஆ
நாங்கள் முதல் தடவை இது காம்படிஷன் தான் வந்திருக்கிறது.
ஆ ஆ இல்லை, இந்த வருஷம் போன வருஷம் இந்த பக்கம் போடல, இந்த வருஷம் 3 இடத்துல போட்டிருக்காங்க.
ஸோ யார் என்ன வரும் என்ன ஒன்றும் புரியல. இந்த வருஷம் நிறைய தான் போட்டிருக்காங்க.
போன வருஷம் கம்மி, இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்காங்க.
ஏன்னா இப்போது இது திருவிழா இல்லையா, மழை வந்துச்சு தான் இங்கெல்லாம் சேராயிட்டு இருக்குது, நம்மளுக்கு நடத்த முடியல.
இதுக்கு முன்னாடி மழை வந்துச்சு, ரெயின். ஆ சரி ரைட்டு. அன்னைக்கு வந்தோம் சனிக்கிழமை, வீடியோ எடுத்தோம், அழிஞ்சு போச்சு, அதனால் திருப்பி எடுக்கலான்னு வந்திருக்கோம். ஆ ஆ
அது அன்னைக்கு மழை வந்ததுனால எல்லாம் சேராக முடிஞ்சிருச்சு. நம்மளுக்கு சரியா ஒழுங்கா வேலை பண்ண முடியல.
அதுக்கப்புறம் மழை பெய்யலை,
நம்மளது இன்னும் வேலை முடியல, இன்னும் லைட்டிங் பண்ணணும், லைட்டிங் பண்ணி கலெக்ஷன் பண்ணணும்.
முடியல. ஆ
இன்னைக்கு சாயங்காலம் ட்ரைனிங் கொடுக்கணும், ட்ரையல் கொடுக்கணும்.
ட்ரெயிலு எத்தனை மணிக்கு கொடுப்பீங்க?
மொத்தம் இப்போ 800 டியூப்லைட் கட்டணும்.
ஆ எப்போ ரன் பண்ணுவீங்க?
இன்னும் ஆகல, இன்னும் டியூப்லைட் வரணும். ரன்னிங்கு நாளைக்கு சாயங்காலத்துலேருந்து ஆகிடும்.
சாயந்தரம் தான். எத்தனை நாள்?
நாளைக்கு சாயங்காலத்துலேருந்து ஆகிடும். எத்தனை ஒரு வாரம் நம்ம இருக்கும், ஒரு வாரம் இல்லை 8 நாள் 10 நாள் இருக்கும்.
ஒரு வாரம். அதுக்கப்புறம் வேறு எந்த ஊர்?
அதுக்கப்புறம் கழட்டிட்டு அதுக்கப்புறம் தான் பார்க்க முடியும். நாம் முதல்ல சொல்ல முடியாது.
இல்லை வேறு ஊரில் ஃபங்க்ஷனு.
இப்போ நாங்கள் இங்கே ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது எங்காவது கேம்ப் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஃபோன் பண்ணுவாங்க.
ஆ
அப்போ நாங்கள் இதை முடிச்சுட்டு நாங்கள் வேறு ஊருக்கு போவோம்.
வேறு ஊர் உங்கள் ரெடி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க.
அங்கே போய்.
அந்த தம்பி தான் நம்மளுக்கு பேட்டி கொடுத்தாரு. சரிங்களா? இங்கே பாருங்கள், அது குழந்தைங்க தேவையான அந்த கேம்ஸுமே நிறையா போட்டிருக்காங்க. இந்த பக்கம் காரு, அந்த பக்கம் அது போட்டிருக்காங்க. அது பேர் என்னமோ சொன்னார், ரேஞ்சர்னு என்னமோ. இந்த பக்கம் பாருங்கள், மரண கிணறு, அது நிறையா போட்டிருக்காங்க.
அப்புறம் அந்த பக்கம் போட்டிருக்காங்க. மொத்தம் 3 இடத்துல போட்டிருக்காங்க. நாளைக்கு வீடியோ எடுத்துட்டு வீடியோ வச்சுல இன்னொரு டைம் எடுத்துகிட்டு இருக்கோம். எடுத்துகிட்டு உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் அப்டேட் பண்ண முடியுமோ பண்ணுறோம். சரிங்களா? அந்த பக்கம் பாருங்கள், புதுசாக போட்டிருக்காங்க கொலம்பஸ் அது இதுன்னு. அது பேர் என்னன்னு தெரில உங்களுக்கு. அன்றைக்கி நம்ம வீடியோ எடுத்தோம்னா அதனால் அழிஞ்சு போச்சு. மொத்தம் 3 இடத்துல தூரி போட்டிருக்காங்க. ஒவ்வொரு இடமா போய் பார்ப்போம் என்னென்ன வேலை செய்கிறாங்க, எந்த மாரி இருக்குது. நாளைக்கு வீடியோ எடுத்து டெலிட் ஆகி போச்சு. இன்னொரு டைம் போயிட்டோம். குதிரெலாம் அன்றைக்கே பாதி வந்துருச்சு, இன்றைக்கி பாதி வந்திருக்கும். சரிங்களா? போய் பார்க்கலாம் ஒரு இடமா. பக்கம் தூரிலாம் போட்டிருக்காங்க. சரிங்களா? வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. பாருங்க, இந்த பக்கம் தூரிலாம் போட்டிருக்காங்க. சுற்றி காமிக்கிற பாருங்க. சோளக்கருது கடை பக்கமாக வந்துச்சு. போய் சோளக்கருது பார்ப்போம் எப்படி வைக்கிறாங்க, எந்த மாரி விற்கிறாங்க, எவ்வளோ ரேட்டு என்னென்னு. அன்றைக்கே பேட்டி கொடுத்துருந்தாங்க. ஆனால் வீடியோ டெலிட் ஆகி போச்சு. இன்றைக்கி நம்ம திருப்பி எடுக்கிறோம். சரிங்களா? இப்போ என்ன வேலை செய்கிறீங்க?
நாங்கள் சோளக்கருது வாங்கிக்கிறோங்கண்ணே.
அஞ்சூர் என்ன ஊர் நீங்கள்?
நாங்கள் இதே ஒரு புதுப்பாளையம்.
எத்தனை வருஷமாக வைக்கிறீங்க சோளக்கருது?
ஒரு 4, 5, 10 வருஷம் இருக்கும்.
இல்லை எத்தனை கருது ஒரு நாளைக்கு வைப்பீங்க?
ஒரு நாளைக்கு 10,000 கருது, 8,000 கருது.
ஆ, எத்தனை மக்கள் எப்படி வாங்குறாங்க?
மக்கள் 10 ரூபா, 15 ரூபா, ஜோடி 15 ரூபா, 10 ரூபா இந்த நாளைக்கு போகும்.
ஆ ஆ, மக்கள் கூட்டம் எப்படி வருது சோளக்கருது கடைக்கு?
கூட்டம் பயங்கரமாக வரும்.
பயங்கரமாக வரும்.
ம்,
எல்லா கடையோட போகும்போது சோளக்கருது நிறைய வாங்கிட்டு போவேன்.
ஆமாம், நான் போகக்குள்ள நிறைய வாங்கிட்டு போவாங்க.
ஆ,
வீட்டுக்கு சோளக்கருது நிறைய வாங்கிட்டு போவாங்க.
அந்தியூர் அந்த நோம்பி மாப்பம் மட்டும் தான் விற்பீங்களா, இல்லை எல்லா நாளும் விற்பீங்களா?
நோம்பி மட்டும்தான்.
அதுக்கப்புறம் வேறு என்ன வேலை செய்வீங்க?
அதுக்கு மேலே வேலை தேங்காய் கூடணும், அந்த வேலைக்கு போவோம்.
ஆ, அந்த வேலைக்கு போவீங்க.
ம்,
இப்போ என்ன வேச்சிட்டு இருக்கிறீங்களா இல்லை?
வேவிச்சிட்டு இருக்கிறப்போ
ஆ, இப்போ பாருங்க வேச்சிட்டு இருக்காங்களா அந்த அம்மா சொல்கிறாங்க சோளக்கருது. ஏன்னா நம்ம அன்றைக்கே வீடியோ எடுத்து அழிஞ்சு போச்சு, அதை திருப்பி எடுக்கிறோம். சரிங்களா? அன்றைக்கி வேறு அம்மா பேசுனாங்க, இன்றைக்கி இந்த அம்மா பேசுகிறாங்க. இந்த அம்மா வந்து நம்ம காமிச்சிருப்போம். சரிங்களா? பேர் வேக்கிறாங்க சோளக்கருது.
இங்கே 10 ஒரு இந்த கடையில் மட்டும் ஒரு 10 பேர் இருக்குங்க.
ஆ, வரிசையாக எத்தனை பேர் வைப்பாங்க?
வரிசையாக 10, 30 பேருக்கு வேலை செய்வோம்.
எப்பயில இந்த சோளக்கருது வைக்க ஆரம்பிப்பாங்க?
இப்போ நாளையிலேருந்து வைப்பாங்க.
நாளையிலேருந்து.
இப்போ வந்து விடுநாளையில் வேவிச்சாங்க 10, 15 நாளாக.
ஆ ஆ
அப்புறம் அதுக்கு மேலே விடுநாளையில் நாளையிலேருந்து நிறைய பயங்கரமாக கூட்டம் வரும்.
ஆ, அதான் நாளையிலேருந்து எத்தனை பேர் வந்து வைப்பாங்க?
நாளைக்கெல்லாம் ஒரு 10, 15 பேர் இருப்பாங்க.
5 பேர் வேக்கிறதுக்கு மட்டுமே.
ம் ம், விற்கிறதுக்கு 10, 15 பேர் இருப்பாங்க.
விற்கிறதுக்கு 5 பேர் இருப்பாங்க.
ம், மழை வந்தால் படுத்த போட்டுக்குவாங்க.
இப்போ மழை வருதுங்களா அந்தியூரில்? மழை தான் போட்டுங்க.
ம், இப்போ மழை காணோம், மோடமாக இருக்குது.
இப்போ மழை வருதுங்களா இல்லையா? இந்த வருஷம் மோடமாக இருக்குது.
ம், சனிக்கிழமை வந்துச்சு.
அன்னைக்கு சனிக்கிழமை வந்துச்சு, அதுக்கப்புறம் இல்லை மழை.
அதுக்கப்புறமா இல்லை.
சரி, இந்த ஐயா எப்படி சோளக்கருது வேச்சிட்டே இருக்கிறாங்கன்னு இங்கே பாருங்க, மட்டையில கொட்டி வச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா? அந்தியூரில் ஃபேமஸே இந்த சோளக்கருதுக்கு மட்டை கொட்டி வச்சிருக்கிறது. சோளக்கருது அங்கே குமிச்சு குமிச்சு வச்சிருப்பாங்க. எல்லாம் ஒன்றா காமிக்கிறோம். சரிங்களா? ஐயா பாருங்க எப்படி வச்சிருக்கிறாங்கன்னு சோளக்கருது கொட்டி வச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இப்போ மழை வேற வர ஆரம்பிச்சிருச்சு. சோளக்கருது கடைக்கு வந்தோன்னே பாருங்க, அந்தியூரில் சோளக்கருது எப்படி வித்துட்டு இருக்காங்க, எவ்வளோ கிலோ கொட்டி வச்சிருக்காங்க பாருங்க. வாங்குறதுக்கு எவ்வளோ கூட்டம் வந்துருச்சு, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியலங்க. பாருங்க, கடையெல்லாம் இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அன்னைக்கெல்லாம் ரெடி பண்ணாமல் இருந்தாங்க, இன்றைக்கெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்க, நாளைக்கு தான் நோம்பி, அதனால் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா? அந்த பக்கம் பாருங்க எவ்வளோ சோளக்கருது கொட்டி வச்சிருக்காங்கன்ட்டு. இங்கே பாருங்க எவ்வளோ வித்துட்டு இருக்காங்க. நாளைக்கெல்லாம் அந்த மேலே அந்த செட்டில் போட ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா? உங்களுக்கு ராஜஸ்தான் ஒட்டகமெல்லாம் வந்திருக்குது. சரிங்களா? அந்தியூருக்கு உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இந்த பக்கம் பாருங்க குதிரையெல்லாம் வந்திருக்குது. இந்த அண்ணன் வருஷம் வருஷம் ஒட்டகம் குதிரையெல்லாம் கொண்டு வருவார்.
பாருங்க, அந்த டைனோசரு, ஜெயிண்ட் வீலு, கொலம்பஸ்ஸு, இந்த பக்கம் ஒரு ஜெயிண்ட் வீலு, இந்த மாதிரி நிறையா போட்டிருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கு ஒவ்வொன்றா சுற்றி காமிக்கிறோம். இந்த பக்கம் புதுசாக போட்டிருக்காங்க, இந்த பக்கம் கொலம்பஸ்ஸு, அந்த பக்கம் புதுசாக நிறையா ஒரு கேம் போட்டிருக்காங்க. இந்த இதான் டவரு, உங்களுக்கு தெரியுதா? தம்பி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். இந்த பக்கம் பாருங்களேன், நிறையா போட்டிருக்காங்க. மரணக்கிணறு பாருங்க, இதுதாங்க பெருசு. மேலே ஏற விடுவாங்களான்னு தெரில, போய் கேட்டு பார்ப்போம். சரிங்களா மக்கள், இன்றைக்கி மரணக்கிணறு ஏறியாச்சு. மேலே போயிட்டு உங்களுக்கு ஃபுல் வியூ காமிக்கிறேன். பாருங்க, மரணக்கிணறுக்கு மேலே ஏறியாச்சு. பின்னாடி பார்த்தீங்களா எல்லாமே ஃபுல் வியூ உங்களுக்கு தெரியும். முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன். அந்த பக்கம் பார்த்தீங்களா மாட்டு சந்தை, குதிரை சந்தை செட்டுலாம் போட்டிருக்காங்க. இப்போ தெரியுதான்னு தெரியல, நம்ம அவங்க போயிட்டு பேக் கேமராவில் உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் உங்களுக்கு எத்தனை தூரி போட்டிருக்காங்கன்ட்டு உங்களுக்கு சுற்றி ஃபுல் வியூ காமிக்கிறேன் பாருங்க. டவரு அது இதுன்னு அந்த பக்கம் புதுசாக கேம் ஒன்று போட்டிருக்காங்க, தெரியுதா? இங்கே பாருங்க, சந்தையை பாருங்கள், குதிரைலாம் இறங்கிருச்சுங்க. உங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்களா எத்தனை குதிரை இறங்கிருச்சுன்னு. போய் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. சுற்றி பார்த்துட்டு உங்களுக்கு ஒவ்வொன்றா காமிக்கிறேன். சரிங்களா? குதிரையை பற்றி உங்களுக்கு நாளையிலேருந்து ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். சரிங்களா? என்னென்ன குதிரை, என்ன ரகம் எல்லாமே. அந்த பக்கம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. ரோலர் டவர் வந்து இறங்கிட்டு இருக்குது, உங்களுக்கு தெரியுதா? பாதியில் நிறுத்தி பாருங்க. நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நாட்டு குதிரை இருக்குது இல்லையா, அந்த சைடு தான் வந்திருக்கோம். போய் குதிரைலாம் ஒவ்வொன்றா பேக் கேமரா காமிக்கிறாங்க, எத்தனை குதிரை வந்திருக்குது எந்த மாதிரின்னு. ஆனால் வீடியோவில் ஒவ்வொன்றா நாளைக்கு தான் போடுவோம். சரிங்களா? இருக்காங்கன்னு நம்ம நாளைக்கு எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். சரிங்களா? போய் சுற்றி பார்க்கலாம் ஒவ்வொன்றா. இங்கே பாருங்கள், எக்கச்சக்கமாக இறக்கிட்டா இருங்க. அந்த லைனு நாட்டு குதிரை தாங்க. பாருங்க, என்ன பாருங்க, எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? இந்த பக்கம் பாருங்க, குட்டியாக இருக்கிறது எல்லாமே நாட்டு குதிரைங்க. இந்த பக்கம் பாருங்க எத்தனை வச்சுருக்காங்கன்ட்டு பார்த்தா உங்களுக்கு தெரியுதா எத்தனை நாட்டு குதிரை இறக்கியிருக்காங்கன்னு மட்டும். பாருங்க, வாங்குறதுக்கு நிறைய பேர் பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. சரிங்களா? அங்கே பாருங்க, குதிரை வண்டி எல்லாமே இறக்கியிருக்காங்க. எல்லாமே ஒவ்வொரு வீடியோ நாளை வந்து பார்ப்போம். சரிங்களா? குட்டி போட்டிருக்குது. சரிங்களா? ஒவ்வொன்றா நாளைக்கு அப்டேட் பண்ணுவானுன்னு கேட்டு எல்லாமே நீங்கள் சும்மா ஒரு சாம்பிள் தான் காமிக்கிறோம். பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, ஹைப்ரிட் குதிரைலேருந்து நாட்டு குதிரை எல்லாமே வச்சுருக்காங்க. நாளைக்கு என்னென்ன ரகம் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பக்கம் பாருங்க, குதிரையெல்லாம் வச்சுருக்காங்க. பாருங்க, பிரம்மாண்டமாக குதிரைலாம் இறக்கிட்டாங்க. ஒரு 40 ஏக்கரா குதிரையெல்லாம் இறக்கியிருக்காங்க. ஒவ்வொன்றா நாளையிலேருந்து பார்ப்போம். சரிங்களா? இப்போ சும்மா சுற்றி காமிக்கிறேன். இப்போ அடுத்தது இங்கே ஒரு இடத்துல நாட்டு குதிரை வச்சுருக்காங்க பாருங்க வரிசையாக. அதை பார்த்துட்டு அப்படி ஹைப்ரிட் குதிரையை பார்க்க போயிடலாம். சரிங்களா? பாருங்க, நாட்டு குதிரை, ஹைப்ரிட் குதிரை எல்லாமே இறக்கிட்டாங்க அந்தியூரில். வந்தீங்களா விசிட் பண்ணி பார்க்கலாங்க. ஆசியாவிலேயே மிகப்பெரிய குதிரை சந்தைங்க அந்தியூர். பாருங்க, தெரியுதா? கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க பட்டியில். அதெல்லாம் நாளைக்கு ஒவ்வொன்றா பார்ப்போம். சரிங்களா? இன்னும் கொஞ்சம் வரமாட்டேங்குது. ஒரு குட்டை மாதிரிலாம் பாருங்க எப்படி வந்து இறங்கிருச்சுன்னு. இந்த பார்த்தீங்களா அண்ணன்லாம் எப்படி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்க. குதிரைலாம் வந்துருச்சு. குதிரை என்ன ரகம் எல்லாமே நாளைக்கு கேட்டு சொல்லுவோம். சரிங்களா? பக்கம் பாருங்க எத்தனை ஹைப்ரிட் குதிரை இறக்கி வச்சிருக்காங்கன்ட்டு. இதை பற்றி எல்லாமே குதிரைக்கு தேவையான அந்த எல்லா திங்ஸுமே இங்கே வச்சுருக்காங்க. சரிங்களா? குதிரைக்கு தேவையான எல்லா பொருளுமேங்க. பாருங்க எத்தனை ஹைப்ரிட் குதிரை வச்சுருக்காங்கன்ட்டு பார்த்தீங்களா? எல்லாமே நிறைய வச்சுருக்காங்க. பாருங்க அண்ணன் பார்க்கறதுக்குலாம் வந்துட்டாங்க. பாருங்க குதிரைக்கு அந்த ஆம்புலன்ஸு ஏதோ பிரச்சனைலாம் பார்க்கறதுக்கு எல்லாமே வந்துருக்குதுங்க. சரிங்களா? எல்லாம் ஷெட்டெல்லாம் நிறையா இருக்குது. இன்னும் குதிரைலாம் வரல. இன்றைக்கி நைட்டு தான் வரும். சரிங்களா? மழை வருதா இல்லைன்னு பார்த்துட்டு வரலான்னு இருப்பாங்களா இருக்குது. பாருங்க இன்னும் குதிரைலாம் வரல. ஏன்னா பின்னாடி வரீங்களா குதிரை பார்க்க தான் வராங்க. அதெல்லாம் விசிட் பண்ணி பார்க்கலான்னு வந்திருக்காங்க. இந்த பக்கம் கூட்டமாக இருக்குது. நம்ம என்னன்னு பார்ப்போம். சரிங்களா? எதுக்காக கூட்டம் வந்திருக்குதுன்ட்டு. இந்த பக்கம் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்கிறாங்கன்ட்டு போய் உள்ளே போய் விசிட் பண்ணி பார்க்க. இதுதான் அந்த குதிரை ஆம்புலன்ஸு எப்படி குதிரையெல்லாம் இறக்கி விட்டு எடுத்துகிட்டு போகிறாங்கன்ட்டு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள் குதிரையை பார்க்கறதுக்கு எவ்வளோ கூட்டம் வந்திருக்குதுன்ட்டு. இப்போ குதிரையை இறக்குனாங்க இல்லையா, அதனால் இங்கே பாருங்க இந்த பக்கம் குதிரைலாம் வந்திருக்குது. பாருங்க இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் குதிரை இருக்குதுங்க. அந்த சைடு இருக்குது, இந்த சைடு இருக்குது. சரிங்களா? அப்படியே பார்த்துட்டு போவோம். பாருங்க நான் குதிரையெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ வந்து மாட்டு போய் நாட்டு மாடு, பர்கூர் மாடு எல்லாம் பார்க்கலாம். சரிங்களா? அதான் பார்க்க போயிட்டு இருக்கோம். இந்த பக்கம் பாருங்க எல்லாமே காங்கை கன்று கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. சரிங்களா? பாருங்க எல்லாமே காங்கை கன்றுங்க. இந்த பக்கமும் காங்கை கன்று தாங்க. எல்லாமே காங்கை கன்று தான். போய் பார்க்கலாம் பக்கத்தில். பக்கம் பாருங்க எல்லாமே காங்கை கன்று, காங்கை மாடு எல்லாமே இறக்கிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்களா காங்கை மாடு, எல்லா ரகம் மாடுமே வந்துருக்குதுங்க. இந்த பக்கம் மேலே பாருங்க எவ்வளோ மாடு இருக்குதுன்ட்டு. இந்த ஊர்ல தான் வந்துருக்கீங்க அந்தியூர் குருநாதசாமி கோயிலுக்கு?
அண்ணா பொள்ளாச்சி எஸ் மலையான்வனத்துலேருந்து வந்திருக்கிறோங்க.
ஆ ஓகேங்கண்ணா. இங்கே ஆ
என் பேர் முத்துக்குமாருங்க. நம்ம வந்து ரேஸ்க்காக காலக்கணு வாங்குறதுக்கு வந்திருக்கிறோங்க. இங்கே வந்து குதிரைக காளைக எல்லாமே நிறைய வருங்க.
இங்கே எத்தனை நான் மாடுண்ணா இருக்குது உங்களுக்கு?
அண்ணா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 மாட்டு கம்மி இல்லாமல் இருக்குங்க.
5000 மாடு. குதிரை எத்தனை பார்த்தீங்க?
குதிரை பார்த்தீங்கன்னா ஒரு 2500 ரூபா 3000 குதிரை இருக்குங்க.
இப்போ இங்கே என்னென்ன ரக மாடுலாம் வந்திருக்குதுண்ணா?
அண்ணா சர்ஜி மாடு வந்திருக்குங்க, காங்கை ரக மாடு வந்திருக்கு, காலக்கணு வந்திருக்கு, பூச்சி காளை வந்திருக்கு, லம்பாடி காளை வந்திருக்கு.
ஆ ஓகேங்கண்ணா. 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 லம்பாடி காளை.
ஆமாங்க, லம்பாடி கண்ணுங்க வந்திருக்கு, பர்கூர் காளைக, பட்டி மாடுக, பட்டி காளைக்கண்ணுங்க.
ஓகேண்ணா. ஆ பர்கூர் காளை. இங்கே அந்தியூரில் எந்த மாடுண்ணா அதிகமாக விற்கும் உங்களுக்கு?
அண்ணா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லம்பாடி காளைக்கண்ணுங்க அண்டு காங்கேயம் காளைக்கண்ணுங்க ரெண்டுமே ஈவனாக விற்குங்க.
ஆ ஆ விற்கும். பர்கூர் மாடு விற்குமா விற்காதாண்ணா?
பர்கூர் மாடுகளும் விரும்பி வாங்குறவங்க ஒரு சிலர் வாங்குவாங்க.
வாங்குவாங்க. இப்போ எந்த மாட்டில் பால் அதிகமாக கறக்கும் உங்களுக்கு?
அண்ணா பால் அதிகமாக பாலுக்காக யாருமே வாங்குறது இல்லைங்க. நம்ம ஒரு காங்கேய இனத்தை காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் அதிகமாக வாங்குறாங்க.
ஓகேங்க. ரேஸு அந்த மாரி இதுக்கு வளர்த்துறதுக்கு எந்தெந்த ஊரில் நல்லா வராங்க அந்த பண்டிகைக்கு?
ஆமாங்கண்ணா, ரேஸ்க்காகவும். அண்ணா மைசூர்,
ஆ
எல்லா பக்கம் டோட்டலாக கோவை மாவட்டம், மைசூர் எல்லா பக்கம் இருந்து வர்றாங்க.
ஆ தமிழ்நாடு முழுசாக வராங்க.
தமிழ்நாடு முழுசும் வர்றாங்க.
ஆந்திரா, கர்நாடகா விற்கிறக்காக வந்து ஆந்திரா கர்நாடகாவிலேருந்து வர்றாங்க.
ஆ ஓகேங்கண்ணா.
வாங்குறதுக்காக ஃபுல்லாக தமிழ்நாட்டிலேருந்து வர்றாங்க.
ஓகேங்கண்ணா. எத்தனை நாள் பண்டிகை நடக்குது?
ஆனால் 7 நாள் நடக்குங்க.
7 நாள். பாருங்க, ஐயாலாம் பேட்டி கொடுத்தாரு, எத்தனை கன்று இருக்கும், எந்த மாதிரி பண்டிகை நடக்கும் எல்லாமே கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம போயிட்டு பர்கூர் மாடு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நாட்டு மாடுலாம் வந்திருக்குது, அப்படியே சுற்றி பார்த்துட்டே போகலாம் சரிங்களா. போகிற வழி தானே, அப்படியே மாடெலாம் பார்த்துக்கிட்டே போகலாம் சரிங்களா. பர்கூர் மாட்டை போய் வீடியோ முடிச்சுட்டு பர்கூர் மாடை பற்றி கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா. பாருங்க, டான்சிங் குதிரை வந்த மாதிரி சவுண்டு கேட்குது. இப்போ அந்த சைடு தான் போயிட்டு இருக்கேன் சரிங்களா. அதை பார்த்துட்டு உங்களுக்கு என்னன்னு சொல்கிறேன். இப்போ பாருங்க, அண்ணன் என்ன ஒர்க் பண்ணுறீங்க நீங்கள்?
நாமளாங்க, நாம் வந்து இங்கே கம்பெனி வச்சுருக்குறோங்க.
ஆ கம்பெனி, அதனால் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. எந்த கம்பெனிண்ணா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். கம்பி வேலி கம்பெனிங்க.
கம்பி வேலை கம்பெனியா? ஓகே, அந்தியூர்லேயவா இல்லை?
ஆமாம், கம்பி வேலி எண்ணெய் வந்து கடலெண்ணெய், செக்கு எண்ணெயெல்லாம் வந்து நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிருக்கிறோம் வெளிநாடு.
ஆ எக்ஸ்பெண்ட் நீங்களே ஆடுறீங்களா இல்லை?
ஆமாம், நாமளே ஆட்டுறோம்.
ஆ எங்கண்ணா ஃபேக்ட்ரி வச்சுருக்கீங்க?
அப்புறம் கம்பி வந்து நாமளே தயாரிக்கிறோம். பேட்ரி வந்து தவிட்டுப்பாளையம் அந்தியூர்.
அந்தியூர்.
ஆமாம்,
வந்தால் ஒரு வீடியோ எடுத்து போடலாமாண்ணா உங்கள் ஃபேக்ட்ரியை?
அவசியம் போடலாங்க, கண்டிப்பாக வாங்க.
ஓகேங்கண்ணா, ஒரு நாளைக்கு வரேன். ஓகேங்கண்ணா. குதிரை டான்ஸ் இங்கேண்ணா?
ஆமாம் ஆமாங்க.
ஆ இப்போ என்ன ரக குதிரை கொண்டு வந்திருக்கீங்க?
கத்தியாவார், மார்வார் எல்லாமே.
ஆ ஆ இது என்ன குதிரைண்ணா?
இது கத்தியாவார் டான்ஸிங்.
கத்தியவர். இது டான்சிங் குதிரை. எந்த ஊரில் கொண்டு வந்திருக்கீங்க?
மேவானி, கோபிக்கு பக்கத்தில் மேவானி. அது அந்தியூருக்கும் கோபிக்கும் இடையில.
ஓகேங்க. எத்தனை வருஷமாக அந்த அந்தியூர் கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
தாத்தா, அப்பா, நானும் வரேன் பரம்பரையா.
ஆ வரீங்க, வந்துட்டுருக்கீங்க. இங்கே என்னென்ன சிறப்பு உங்களுக்கு?
வெள்ளம் திப்பு சுல்தான் காலத்துலேருந்து குதிரை இங்கே வந்து வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனதானுங்க அவியா.
ஓகேங்கண்ணா.
அதனால அந்தியூர் சந்தை தமிழ்நாட்டில் பெரிய சந்தை அந்தியூர் குருநாதசாமி கோயில், பவானி வட்டம் இதில் இருக்கிறனால இது
ஓகேங்கண்ணா. இந்த டான்சிங் குதிரையோட சிறப்பு என்னண்ணா?
டான்சிங் நீங்கள் அடிக்கிற தாளத்துக்கு தகுந்த மாதிரி ஆடணும்.
ஆடும்.
ஸ்பீடு பண்ணால் ஸ்பீடு, இப்போ பார்த்துருப்பீங்க நீங்கள், அந்த ஸ்பீடு பண்ணால் ஸ்பீடாகும்.
ஆ பார்த்தோம், ஸ்பீடாகும். ஓகேங்கண்ணா. ஆ வணக்கம்ண்ணா. இப்போ நீங்கள் இப்போ எங்கே வந்திருக்கீங்க?
நான் இது அந்தியூர் குதிரை சந்தைன்னு சொல்லுவாங்க.
ஆ
நாங்கள் அன்னூர்லேருந்து குதிரை கொண்டு வந்திருக்கோம். இது வந்து அன்னூர்லேருந்து கொண்டு வந்துருக்காங்க, வடநாட்டிலேருந்து எடுக்கிறாங்க. இப்போ சேல்ஸ்க்காக இங்கே வந்து வச்சுருக்காங்க.
மொத்தம் எத்தனை குதிரை கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் ஒரு 34 குதிரை கொண்டு வந்திருக்கோம்.
34 குதிரை.
ஆமாம்,
ஓகேண்ணா. எல்லாம் என்னென்ன ரகம் கொண்டு வந்திருக்கீங்க?
எல்லாமே மார்வார், மேக்ஸிமம் மார்வார் தான் இப்போ எல்லாம் லைக் பண்ணுறதுனால நாங்கள் மார்வார் தான் கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே.
அதில் 12 மாதத்துலேருந்து 7 வயசு 8 வயசு வரைக்கும் கொண்டு வந்திருக்கோம். எல்லா வெரைட்டியும் கொண்டு வந்திருக்கோம், எல்லா கலர்ஸும் கொண்டு வந்திருக்கோம்.
ரேட்டில் எப்படி போகுது? ரேட்லாம் எவ்வளோ வச்சுருக்கீங்க?
ஆனால் இப்போ எல்லாம் பிளட் லைனுங்கிறதுனால எல்லாமே லேக்ஸ் அபவ் தான்.
லேக்ஸு லேக்ஸ் அபோவ்.
லேக்ஸஸ் அபவ். ஆமாம், அதனால் எல்லாம்
அதையும் ரேட் அமௌண்ட் கொடுத்து வாங்குறாங்களாண்ணா?
ஆனால் அது போட்டி போடுறாங்க. இப்போ ஆல்ரெடி புக்கிங்கில் போயிட்டுருக்கு.
ஓகேங்கண்ணா.
ஒரு குதிரையோட வெரைட்டி பொறுத்து தான் அவங்க ஆசைப்பட்டு வாங்குறாங்க.
ஆ
பொதுவாக குதிரையை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, ஏன்னா கூகுள் பண்ணுறாங்க, அதை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க.
ஆ
அதனால்
எத்தனை வருஷமா குதிரை சந்தைக்கு வரீங்க நீங்கள்?
அதை நானும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 19 வருஷமாக வந்துருக்கேன்.
19 வருஷமா.
நீங்கள் போன வருஷம் எப்படி உங்களுக்கு இருந்துச்சு அனுபவம்?
ஆனால் போன வருஷம் கொஞ்சம் மழையினால பெருசாக வெளியில் விளம்பரம் பண்ண முடியல.
ஆ ஆ
பொதுவாக அவங்க மாதிரி யூடியூபர்ஸோ இல்லை சேனல்ஸ் வந்து யாருமே பெருசாக அதை லைவ் பண்ணல.
ஓகேண்ணா.
ஆனால் எப்பவும் நடக்கிற மாதிரி வியாபாரம் நடந்துட்டு தான் இருந்தது.
ஆ
இந்த வட்டம் கொஞ்சம் மழையெல்லாம் வெறிச்சல் இருக்கிறதுனால வருஷம் எப்போ எல்லா வருஷமும் நடக்கிற மாதிரி இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா நடக்குது.
ஓகேண்ணா. எப்போலேருந்து குதிரை விற்கும்?
எந்த நேரத்தில் விற்கும்னு கேட்குறீங்களா?
இல்லை, எப்போலேருந்து குதிரை விற்கும்?
அது பொதுவாக வந்து இந்த திருவிழா வந்து 8 நாள்,
ஓகேண்ணா.
ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து அடுத்த திங்கக்கிழமை வரைக்கும் வச்சுருப்பாங்க. 7 நாள் தான்.
ஓகே.
ஆனால் அவங்க ஒரு நாள் எக்ஸ்ட்ரா இருந்துட்டு போவாங்க எல்லாரும்.
ஆ இருந்துட்டு போகிறீங்க.
அந்த புதன்கிழமை வந்து இந்த தேர் இழுப்பாங்க, குருநாதசாமி கோவிலுக்கு தேர் இழுப்பாங்க.
ஓகேண்ணா. ஆ
அப்படி தேர் இருக்கிற அன்னைக்கு குதிரை வாங்கினா கொஞ்சம் நல்லதுன்னு சொல்லிட்டு பெரிய பழைய ஆளுகள்லாம் வந்து குதிரை வாங்குவாங்க.
ஓகேண்ணா.
அதுக்கு அடுத்த நாள் வந்து அப்படியே வியாபாரம் ஸ்டார்ட் ஆகிடும்.
ஓகேங்கண்ணா.
அதுக்கப்புறம் ஷோ நடத்துவாங்க, மாறுவாருக்கு தனியாக ஷோ நடத்துவாங்க.
ஆ
அப்புறம் பல்லு போடாத குட்டி, பல்லு போட்ட குட்டி, 2 பல்லு, 4 பல்லு, 6 பல்லு,
ஆ அதெல்லாம் எப்போ தானே நடக்கும்?
அது இன்னைக்கு சாயங்காலத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
சாயந்தரம் தான் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ஸ்டார்ட் நைட்டு தான் லைட்டிங்லாம் செட் பண்ணி நைட் தான் நடக்கும்.
நைட்டில் நடக்காது. ஆ
அதை ஜட்ஜஸ்லாம் வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்குவாங்க.
ஓகேண்ணா.
ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வச்சுட்டு சனிக்கிழமை அவார்டு கொடுப்பாங்க.
ஆ நைட்டு மட்டுமா இல்லை பகல்லையும் நடக்குமா?
இல்லை பகலில் வந்து இந்த ரைடிங்கு, இந்த துருசுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பொடு பொடுன்னு ஓடுற அந்த மாதிரி ரேஸ் தான் பண்ணுவாங்க.
ஆ ஆ ஓகேண்ணா.
அந்த மற்றபடி ஷோவெல்லாம் வந்து ஒரு லைட் இருக்கும்போது, வெளிச்சம் இருக்கும்போது பண்ணிடுவாங்க.
ஓகேண்ணா.
இன்னைக்கு பண்ண போகிறாங்க, இப்போ கொஞ்ச நேரத்தில் பண்ணுவாங்க.
ஓகேண்ணா. டான்சிங் குதிரை கிளிப்பு பார்த்துருப்பீங்க. திருப்பியும் ஆரம்பிச்சிட்டாங்க, பாதி முடிச்சிட்டோம். திருப்பி அண்ணன் ஆரம்பிச்சிட்டாங்க, பார்க்கலாங்க வாங்க.
நிற்கிறேங்க.
ஓகேங்கண்ணா.
ஆ,
இப்போ என்ன வாங்கலாம்னு வந்திருக்கீங்க?
மாடு வாங்கலான்னு வந்திருக்கேங்க.
என்ன மாடுண்ணா?
நம்மளுக்கு பிடிச்ச மனசுக்கு பிடிச்ச மாதிரி மாடு வாங்கலான்னு வந்திருக்கேங்க.
இப்போ பர்கூர் மாடு பார்க்க வந்திருக்கீங்க. இங்கே என்னென்ன வெரைட்டி ஆஃப் மாடு வந்திருக்குது பர்கூரில்?
பர்கூரில் வந்து காளைங்க, பொட்டை மாடுங்க, கண்ணு மாடுங்க நிறைய வந்துருக்குதுங்க.
ஆ ஆ ஆ இப்போ அது ஒரு வெரைட்டி ஆகுது, கலர் ஆகுது, ஒயிட் ஆகுது, கலர் கலராக. இதில் ப்ரௌனுக்கு.
ஒயிட்டெல்லாம் வந்து ஒகேனக்கல், ஒசூர் ஒயிட்டெல்லாம் அதெல்லாம் வந்து பர்கூர் மாடுங்க, லோக்கல் நம்ம.
ஆ ஆ பர்கூர் மாடு இந்த கலர் கலராக இருக்கிறதெல்லாம்.
ஆமாம், கலர் கலராக இருக்குது பர்கூர் மாடு.
ஓகேங்கண்ணா. இப்போ பாருங்க மக்கள், பர்கூர் மாடெலாம் வந்துருச்சு ஒவ்வொன்றா. இங்கே பாருங்க, எல்லாமே கொண்டு வந்து இறக்கிட்டாங்க பெட்டி பெட்டியாக. வீடியோவில் ஒவ்வொன்றா பார்க்கலாம். சரிங்க. பாருங்க மக்கள், பர்கூர் மாடு பட்டி பெட்டியாக ஓட்டிட்டு வந்தாங்க இல்லையா, நடந்து அவங்க கோயில் பக்கமாக வந்து சேர்ந்துருச்சு. எந்த ஊர்ல இருந்து நான் ஓட்டிட்டு வந்துக்கிறீங்க? எந்த ஊர்ல இருந்து ஓட்டிட்டு வந்துருக்கீங்க? போலாம். ஆ ஏன்னா எந்த ஊர்ல இருந்து ஓட்டிட்டு வந்துருக்கீங்க? பர்கூர்லேருந்து ஓட்டிட்டு வந்திருக்காங்க. பாருங்க மாடு பாருங்க, எல்லாம் இறங்கவே மாட்டேங்குது. ஏன்னா புது இறங்கி ஆகுது, அதெல்லாம் பயந்துக்குது எல்லாம் இறங்குறதுக்கு. பாருங்க மக்கள், நம்மளுக்கு முன்னாடி இருக்கிறது எல்லாமே பர்கூர் மாடு தான். நம்ம நாளைக்கு வந்து வீடியோ எடுத்து போட்டலாம். சரிங்களா? நாளையிலேருந்து இப்போ இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களை வந்து 360 டாட்டா பை பை செய்வீங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம்.